தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் கோயமுத்தூர் ரத்தினபுரி பகுதியில் உள்ள குரு கிருஷ்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அக்கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளரும் கோவை மத்திய மாவட்ட தலைவராக இருந்த குருஸ் முத்து பிரின்ஸ் தலைமை வகித்தார். கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆனந்தராஜ், மாவட்ட பொருளாளர் கோகுல்நாத் முன்னிலை வகித்தனர். வரவேற்புரை கட்சியின் தொழிற்சங்கமான தமிழக கட்டிடத்து தொழிலாளர் மத்திய சங்கம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மாவட்ட செயலாளர் கலையரசி வரவேற்புரை வழங்கினார். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில தலைவரும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவருமான பொன்குமார் கலந்து கொண்டு கட்சியின் கிளை உறுப்பினர்களுக்கு தையல் மிஷின், புத்தகப்பை மற்றும் பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி கோவை மத்திய மாவட்டத்தின் பொதுக்குழு தேர்தல் முடிவுகளை வெளியிட்டார். புதிய பொறுப்பில் ஆனந்தராஜ் கோவை மாவட்ட செயலாளராகவும், கோகுல்நாத் கோவை மாவட்ட பொருளாளராகவும், கலையரசி தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மாவட்ட செயலாளராகவும், ஜெயபால் கோவை மாவட்ட தொழிற்சங்கத்தின் பொருளாளராகவும், சொக்கலிங்கம் தொழிற்சங்கத்தின் கோவை மாவட்ட இணை செயலாளராகவும், வில்லியம் ஜோஸ் கோவை மாவட்ட துணைத் தலைவராகவும், நிர்மல்குமார் கோவை மாவட்ட இணை செயலாளராகவும், அன்பு கண்ணன் கோவை மாவட்ட துணை செயலாளராகவும், அரவிந்தன் கோவை மாவட்ட துணை செயலாளராகவும், ரமா கண்ணன் கோவை மாவட்ட மகளிரணி தலைவராகவும், பூர்ணிமா கோவை மாவட்ட மகளிரணி செயலாளராகவும், பைரவசாமி கோவை மாவட்ட இளைஞரணி தலைவராகவும், டி கார்த்திக் கோவை மாவட்ட இளைஞரணி செயலராக தேர்வு செய்யப்பட்டனர். இந்த கூட்டத்தில் கடந்த முறை மாவட்ட தலைவராக இருந்த தொழிலாளர் நலத்துறையின் நீலகிரி மாவட்ட கண்காணிப்பு குழு உறுப்பினருமான குரூஸ் முத்து பிரின்ஸ் அவர்களின் சிறப்பான பணியின் காரணமாக கோவை மத்திய மாவட்ட தலைவராக மீண்டும் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இக்கூட்டத்தில் சிறப்பு தீர்மானமாக சமீபத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கட்டுமான தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக பல சிறப்பு நலத்திட்ட உதவிகள் தொழிலாளர்களுக்கு தந்தமைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க.
சங்கம் கோவை மத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் இன்று மாவட்ட தலைவர் பிரின்ஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. இப்போது தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு தேர்தல்கள் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில கோவை மத்திய மாவட்டத்திற்கும் புதிய நிர்வாகிகள் பிரின்ஸ் அவர்கள் தலைமையில் இன்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். கட்டுமான தொழிலாளருடைய உடல் நிலை குறித்து மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவ அட்டை வழங்கப்படும் என்றும், பணியிடத்தில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாயிலிருந்து 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் 60 வயது கடந்த கட்டுமான தொழிலாளர்கள், ஆதரவற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு முதியோர் இல்லம் சென்னையில் உருவாக்கிட அனுமதி வழங்கி அவை சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானங்களை இந்த கூட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறோம்.